வணக்கம் ஐயா. நம்ம நிறைய தோஷத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். கன்னிப்பெண் தோஷம், இது ஒரு வகையான தோஷம். இந்த கன்னிப்பெண் என்ன தோஷம் எப்படி ஏற்படும், எந்த கிரக சேர்க்கையினாலும் இந்த கன்னிப்பெண் தோஷம் ஏற்படும், இதற்கான தீர்வுகள் என்ன, என்ன பரிகாரம் பண்ணால் இந்த கன்னிப்பெண் தோஷம் நமக்கு நீங்கும், அதற்கான வழிகளை சொல்லுமாறு நேயர்கள் கேட்குறாங்க. உங்களுடைய பதிலை எதிர்பார்க்குறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம தோஷங்கள்ல அடுத்து பார்க்கக்கூடியது கன்னிப்பெண் குற்றம், கன்னிப்பெண் தோஷம். அதை பற்றி பார்க்கலாம். அது என்ன கன்னிப்பெண் அப்படின்னா, 18 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே அந்த கன்னிப்பெண்ணினுடைய தன்மையில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த இன்னும் டீப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஏஜ் அட்டன் பண்ணாத குழந்தைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த பெண்களினுடைய குற்றம் இது எப்படி ஏற்படும்? சின்ன குழந்தைகள், ஏன்னா நம்ம ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னா பெண் குழந்தைகளுக்குன்னு உண்டான ஒரு எந்த ஒரு மரியாதையுமே இருக்காது. பெண் குழந்தையாக பிறந்துருச்சு அப்படின்னாவே அதை வந்து துட்சமாக நினைச்ச காலமெல்லாம் உண்டு. ஸோ அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட தோஷமாக கூட அதை நம்ம அதை எடுத்துக்கலாம். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய குற்றம் குறைகள், சிறு வயதில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விடுறது, சிறு வயதில் சின்ன குழந்தைங்களை படிக்க விடாமல் பண்ணுறது, அல்லது அவர்களுக்கு தேவையான உடைமைகள் இதெல்லாம் எதுவுமே கொடுக்காம துன்புறுத்துவது, மற்ற குழந்தைகள் அப்படின்னு நினச்சிட்டு, அதாவது மற்றவங்க குழந்தைன்னு நினச்சிட்டு அவங்கள துன்புறுத்துறது, ஏதாவது ஒரு வகையில் துன்புறுத்துறது, இதனால் ஏற்படக்கூடிய குற்றம் தான் இந்த கன்னிப்பெண்ணினுடைய குற்றம், கன்னிப்பெண் தோஷம்னு நம்ம சொல்கிறோம். இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை பாதிப்புகளெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு சரியாக படிப்பு வராது. அதாவது பள்ளி படிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஆரம்ப நிலை கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண் குழந்தைகள் அப்படின்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி உடல்நிலை தொந்தரவுகள், குழந்தைகளுக்கு உடல்நிலை தொந்தரவுகளை கொடுக்கும். இது பெரியவங்களை எந்த விதத்துலையும் பாதிக்காது, பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்காது. ஆனால் பெரியவங்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த குழந்தைகளை நினைச்சி மன உளைச்சல் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். இதை மட்டும்தான் இந்த கன்னிப்பெண்ணினுடைய தோஷம் கொடுக்கும். இது திருமண தடையை ஏற்படுத்துறதுல இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த கன்னிப்பெண்ணினுடைய தோஷம் திருமண தடையை ஏற்படுத்துகிறது. இது வந்து பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு அதீதமான தோஷத்தை ஏற்படுத்துகிறது. திருமணமாகாத நிலை, பெண்களால் அவப்பெயர் ஏற்படுறது, இதெல்லாமே வந்து இந்த கன்னி பெண்ணினுடைய தோஷத்தால் ஏற்படுறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்வு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இது எப்படி ஏற்படுதுன்னா, இதற்கான கிரகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன். இந்த புதன் கிரகத்தால் தான் இது ஏற்படும். அதே மாதிரி காதலால் ஏற்படக்கூடிய அவப்பெயர், இதெல்லாமே இந்த கன்னிப்பெண்ணினுடைய குற்றங்கள் தான்.
அதே மாதிரி குழந்தைகள் வந்து உடல் ஊனமாக பிறக்கிறது இல்லையா? ஸோ இதுக்கெல்லாம் இது ஒரு காரணமாக அமைகிறது. ஸோ இதுக்கு வந்து புதனோடு ராகு கேது இணையும் பொழுது இந்த கன்னி பெண்ணினுடைய குற்றம் ஏற்படுகிறது. இது அதிகமான தோஷமாக எந்த இடத்துல வெளிப்படுதுன்னா, புதனோட மாந்தி இணையும் பொழுது கன்னி பெண்ணினுடைய தோஷமாக கடுமையாக வெளிப்படுத்துகிறது. இவர்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இப்போ தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலும் சரியாகலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த குறைகள் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை தொடர்ந்து வழிபாட்டின் மூலமாக நம்ம குறைச்சிக்கலாம். அல்லது சின்ன குழந்தைங்களுக்கு அவர்களுக்கு தேவையான அவங்களுடைய உடைமைகள், இப்போ ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க அப்படின்னா அவர்களுக்கு தேவையான ஏதாவது உடைமைகள், அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதன் மூலமாக இந்த தாக்கத்திலிருந்து நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஸோ இதுதான் இதற்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரம். அதற்கு அடுத்ததாக கன்னிமார் தெய்வங்கள் எல்லா கோவில்கள்லேயுமே மேக்சிமம் இருக்கும். அதாவது கன்னிமார் தெய்வங்கள் வேறு, சப்த கன்னியர்கள் வேறு. இது ரெண்டுக்கும் நிறைய பேர்த்துக்கு வித்தியாசம் தெரியறதில்ல. நம்ம சொல்கிறது கன்னிமார் தெய்வங்கள். ஸோ அந்த தெய்வங்களை தொடர்ந்து வழிபட்டு வரும் பொழுது இந்த தோஷத்திலிருந்து முழுமையாக விடுபடலாம். நன்றி.